தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன.
இன்றைய விடுதலையில் முதல் பக்கம் ஒரு மிக முக்கியமான அகில இந்திய அளவிலான ஒரு செய்தி வெளியாகிருக்கிறது. அதாவது நேற்று ராகுல் காந்தி ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாரு. அது ஒரு இந்தியாவையே உலுக்கும் பல்வேறு செய்திகளை வெளியிட்டிருக்கிறாரு. இதற்கு முன்பே ஆகஸ்ட் மாதம் இது போலவே ஒரே ஒரு தொகுதி மட்டும் எடுத்துகிட்டு பேசினார் கர்நாடகத்தில்.
கர்நாடக மாநிலம்.
இப்போ அடுத்து என்னன்னா, ஹரியானா மாநிலத்தில் அண்மையில் தேர்தல் நடந்து அதில் வந்து பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்திருக்கு. பாரதிய ஜனதாவிடம் ஆட்சியை இழந்த காங்கிரஸ் கட்சிக்கும் அதுக்கும் உள்ள ஓட்டு வித்தியாசம் பார்த்திங்கன்னா 29,000 சொச்சம் ஓட்டு தான் வித்தியாசம்.
ம்
அந்த 29,000 ஓட்டில் ஆட்சி மாறிடுச்சு. ஆனால் அவங்க செஞ்சிருக்கிற மோசடியை பார்த்திங்கன்னா ஏறத்தாழ பல லட்சக்கணக்கான வாக்குகள் மோசடி செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமாக சொல்லியிருக்கிறாரு.
ம்
நீங்கள் ஒரே ஒரு படத்தை வச்சு 223 ஓட்டு,
ஆ
ரெண்டே ரெண்டு பூத்தில் 223 ஓட்டு போட்டிருக்கான் ஒரே ஒரு ஃபோட்டோ வச்சு. இது எப்படி சாத்தியமாகுது அப்படின்னு தெரியலை.
93,000 வாக்காளர்களுக்கு வந்து முகவரியே இல்லாமல் இருக்குது.
இல்லை, இது தேர்தல் ஆணையமே சொன்னது.
ஆமாம், தேர்தல் ஆணையமே ஒப்புக்கொண்டது. ம் அதான்.
ஒரே வீட்டில் 501 பேருக்கு ஓட்டு இருக்குன்னு சொல்லி, அதாவது 10 பேருக்கு மேலே இருந்தால் இப்போ தமிழ்நாட்டில் நேரடியாக போய் பார்க்குறாங்க, அவங்க அங்கே தான் இருக்கிறாங்களா.
ம் ம் தேர்தல் ஆணைய சட்டப்படி என்ன பண்ணுறாங்கன்னா, 10க்கும் மேற்பட்ட வாக்காளர் இருந்தால் தேர்தல் ஆணையம் நேரடியாக போய் அங்கே விசாரணை நடத்த வேண்டும் என்பது தான் யதார்த்தமான உண்மை.
ஆமாம், அதுதான். அது நம்ம இப்போ இங்கெல்லாம் வந்து நிறைய ஓட்டு இருந்தால் நேரடியாக வந்து தேர்தல் ஆணையத்திலேருந்தே வந்து பார்க்குறாங்க.
ம் ம்
இந்த பணியாளர்களை இல்லாமல் அந்த அதிகாரி லெவலில் இருக்கிறவங்களே வர்றாங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளவு மோசடி. நீங்கள் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துலேயும் ஓட்டுருக்கு, பலருக்குன்னா ரொம்ப பிரபலமான தலைவர்களாக இருக்கிற பாரதிய ஜனதா தலைவர்களுக்கு உத்தரப்பிரதேசத்துலேயும் ஓட்டுருக்கு, ஹரியானாவிலையும் ஓட்டுருக்கு. இது மாதிரி ஏராளமான மோசடிகள் செஞ்சுருக்காங்க. எல்லாத்தையும் ஆதாரபூர்வமாக சொல்லியிருக்காரு.
ம்
இதெல்லாம் விட ஒரு சூப்பர் ஒன்று இருக்குது. பிரேசில் நாட்டை சேர்ந்த மாடல் அழகி, அவங்க பேர் வந்து லாரிசா.
ஆ
அவங்க படத்தை போட்டு அவங்களுக்கு வந்து வேறு வேறு பேர், சரஸ்வதி, தாரா, அது இதுன்னு பேரை போட்டு 22 ஓட்டு அந்த அவங்க பேரில் போட்டிருக்காங்க.
ம் ம்.
அந்தம்மா பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்கு. என்னை இந்தியர்களில் சேர்த்துட்டாங்க, இப்படியுமா இருப்பாங்க நாட்டில், எப்படியான உலகத்தில் பைத்தியக்காரத்தனம்னு சொல்லியிருக்கு.
இது ஒரு பைத்தியக்காரத்தனம்.
எப்படி இப்படி ஒரு இந்த என்ன மாதிரியான உலகத்தில் வாழ்கிறோம் அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க.
ம். இப்போ என்ன நடக்குதுன்னா, இந்தியாவோட தேர்தல் ஆணையத்தையும் இந்த பாஜகவோட ஆட்சியும் வந்து உலக அளவில் சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது என்று தான் சொல்ல வேணும்.
காரி துப்புறாங்க.
நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க ஒன்றிய அளவில்னு, அது ஒன்றிய அளவில் இல்லை, உலக அளவில் வந்து அந்த தேர்தல் ஆணையத்தோட நடத்தைகள் என்ன லட்சணத்தில் இருக்குது என்பதை இன்றைக்கு நாடு அறிந்து கொண்டிருக்கிறது ராகுல் காந்தி மூலமாக.
இல்லை,
அதனால தான் மற்ற மாநில கட்சிகளும் மாநிலம் ஆளும் கட்சிகளும் எதிர்கட்சிகளும் இருக்கிற இடத்துல வந்து இந்த SIR என்பதை வந்து மிக தீவிரமாக எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள்.
எஸ்ஐஆர் கொண்டு வரணும்னு நினைக்கிறோம்.
நேற்றைக்கு தினம் கூட மேற்கு வங்கத்தில் முதலமைச்சர் மம்தா அவர்களின் தலைமையில் ஒரு மிகப்பெரிய பேரணி நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அந்த
அவர்கள் சொல்லியிருக்கிறார், ஒரு வாக்காளர் பெயர் கூட வாக்காளர்கள் நீக்கப்பட்டாலும் கடுமையான விளைவுகளை சந்திக்கும், ஆட்சி கவிழும் அப்படின்ற அளவுக்கு உச்சபட்சமாக சொல்லியிருக்கிறாங்க.
உச்சபட்சமாக பேசியிருக்காங்க.
இதை ஒட்டி தான் வந்து கேரளாவிலையும் வந்து தமிழ்நாட்டை போன்று கேரளாவிலும் வந்து சட்ட போராட்டம் நடத்துவதற்காக அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது.
சரி. அடுத்து இன்னைக்கு அந்த ராகுல் காந்தியினுடைய அந்த செய்தியாளர் சந்திப்பை ஒட்டி நம்முடைய முதலமைச்சரை வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ரொம்ப அதில் ரொம்ப மக்கள் தீர்ப்பை திருடும் பாஜக அப்படிங்கிற அந்த அப்படியே போட்டிருக்கிறாரு. அதாவது அண்மையில் இப்போ நடந்துகிட்டு இருக்கிற இந்த மோசடியெல்லாம் வந்து பாரதிய ஜனதா தன்னுடைய பிளவுவாத அரசியல் தோல்வி அடையுது அப்படிங்கிறதுனால வாக்குகளை திருட தொடங்குது அப்படின்னு எழுதியிருக்காரு. இதற்கு வந்து அமைதியாகவே இருக்குது. தேர்தல் ஆணையம் இதை சொன்ன பிறகும் அமைதியாகவே எந்த பதிலும் சொல்லாமல் இருக்குது அப்படிங்கிறதுக்கும் கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார்.
அடுத்ததாக ஒரு மிக முக்கியமான தலையங்கம். இந்த தலையங்கத்தை படிக்கிறப்ப நமக்கு வந்து நகைச்சுவையாக தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆனாலும் என்ன சொல்கிறது, மூட நம்பிக்கையின் விளைவாக மக்களை சுரண்டி கொண்டிருக்கும் இந்த பார்ப்பனர்களின் அட்டூழியத்தை தோலுரிக்கும் விதமாக இன்றைய விடுதலை தலையங்கம் வெளிவந்திருக்கிறது.
வருத்தமாக இருக்குது. ஆழ்ந்து பார்த்தா. ஆமாம்,
என்னவென்று சொன்னால், நேற்றைக்கு மிக மிக அதிகமாக சமூக வலைதளங்களில் வைரலாகி கொண்டு இருந்துச்சு.
வைரலாக
ஒரு மாட்டு பொம்மை நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறோம். அதை ஒரு பார்ப்பனர் வந்து ரிமோட் கண்ட்ரோல் வச்சு இயக்கிக்கிட்டு, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூரில் வீடு வாங்கிய பார்ப்பன இணையர் நடத்திய தங்கள் வீட்டு கிரகப்பிரவேச யாகத்தின் போது தான் இந்த கேலி கூத்து நடந்திருக்கிறது.
இயக்கிட்டு இருக்காரு.
அதுதான் இன்றைக்கி தலையங்கம் சொல்லியிருக்குது.
ஆமாம், அதாவது என்ன அப்படின்னா, அந்த மாடு கொண்டு வந்து மாட்டை உள்ளே விடுற ஒரு பழக்கம் இருக்குது. அதுக்கே ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவாகுது, 5000 ரூபா வரைக்கும்.
5000 ரூபா வரைக்கும் வாங்குவாங்க சார்.
இவன் என்ன பண்ணுறான், இந்த பொம்மையை கொண்டு வந்து விட்டு அந்த 5000த்தையும் நானே வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறான்.
ஆமாம். ஆ.
அதாவது பெரிய வீடுகள்லாம் 1,00,000 ரூபா வரைக்கும் இவன் கேட்குறான். இதில் வேறு ரொம்ப பிஸியாக இருக்கும். அவன் சொல்கிற தேதியில் அவன் சொல்கிற நேரத்தில் தான் வைக்கணும், அதிகாலையில் வைக்கணும் 2 மணிக்கு. ஏன்னா இவன் 5 மணிக்கு வேறு இடத்துல போகிறதுனால 2 மணிக்கு வைக்கணும், 3 மணிக்கு வைக்கணும்.
அந்த பிஸி எப்படின்னா, இன்றைக்கி நிலைமைக்கு வந்து நாம் வந்து நிறைய எல்லார் கையிலையுமே வந்து செல்லிடை பேசி வந்துருச்சா, அதனால் வேலையே இல்லாட்டி வேலை இருக்கிற மணிக்க நாம் ஒரு ஃபோன் பண்ணோம்னா நான் ஒரு மீட்டிங்கில் இருக்கிற அப்புறம் பேசுகிறேன் அப்படிம்போம்.
ஆமாம் ஆமாம்,
அதே போன்று தான் இந்த பார்ப்பனர்கள் பணம் சுரண்டுவதற்காக இந்த பெரிய இடங்களில் வந்து எங்களுக்கு ரொம்ப விலையை நிறையா சொல்லி எங்களுக்கு வந்து நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி மறுபடியும் கூடுதலாக பணம் வசூலித்து இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க.
விலையை அதிகமாக இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக
அவங்க இதை மட்டும் பண்ணுறதில்ல, வளர்த்துட்டு அந்த உள்ள மொத்த பொருளையும் இவங்க தான் அபேஸ் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க.
பேஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க.
கொரோனா காலகட்டத்தில் கூட பார்த்திங்கன்னா ஜூமில் வந்திருக்கிறாங்க, கூகுள் வழியில் இணைய வழியில் வந்துக்கிட்டு இவங்க யாகம் நடத்தி திருமணத்தை நடத்தி வைக்கிறான், அந்த யாகம் நடத்துகிறோன்னு சொல்லி அப்படியும் வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்,
ஆனால் அனைத்து ஜாதி அர்ச்சகர் என்று ஒரு முற்போக்கான திட்டத்தை அனைவருக்குமான நம்பிக்கை உள்ள அனைவர்களும் அந்த கருவறையில் அந்த பூஜை செய்ய வேண்டும் என்று ஒரு திட்டத்தை தமிழ்நாடு அரசு ஏற்படுத்திய போது இது ஆகமத்திற்கு எதிரானவர்கள் என்று உச்ச நீதிமன்றம் வரை இந்த உச்சக்குடிமைகள் ஓடி போய் தடை பெற்றிருக்கிற வழக்கு நடத்தி கொண்டிருக்கிற சூழலில்
போகணுன்னா அதில் எதிரானது. இப்போ வரைக்கும் வந்து நியமிக்கப்பட்ட அர்ச்சகர்களுக்கு அவ்வளவு தொந்தரவு கொடுக்குறாங்க. அதுதான் இப்போ என்னென்னா, இன்னொரு காமெடியான ஒரு செய்தி அதையும் போட்டிருக்காங்க. நம்ம கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவோம், பார்ப்பனரே வந்து ரோபோவாக வரும்ல, அந்த ரோபோவை வச்சு பண்ணிப்போம்.
அது ஆச்சரியப்படுறது கூட இல்லை. இன்றைக்கி கூட இந்த ஜாதகம் பார்க்குறவங்க கூட கம்ப்யூட்டர் ஜாதகம்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க, கம்ப்யூட்டர் ஜோசியம்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் ஏற்கனவே வந்தனால இதுவும் கட்டாயம் வரும், காலத்தின் தேவைன்றான் அவங்க சொல்லுவாங்க.
மேலும் சில செய்திகளை ஒருவரி செய்திகளாக பார்க்கலாம். தேர்தலுக்கு இன்னும் 5 மாதங்கள் இருந்தாலும் இப்பொழுதே களப்பணியை தொடங்க வேண்டும் என்று நிர்வாகிகளுக்கு உதயநிதி வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இந்த அர்ச்சகர் ஓதுவார் tamil பயிற்சி பள்ளிகளில் முழு நேரம் மற்றும் பகுதி நேர பயிற்சி பெறும் மாணவர்களுக்கு முழு நேரமாக ரூபாய் 10,000-உம் பகுதி நேரமாக ரூபாய் 5,000-உம் ஊதியம் வழங்குவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்து அதனை வழங்கியிருக்கிறார்.
தேர்தல் ஆணையத்தின் மோசடியை விமர்சித்த பிரியங்கா காந்தி, நாடு எங்கே போகிறது, எதிர்காலத்தில் தேர்தல் நடக்குமா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் டெங்கு பாதிப்பு அதிகரித்துள்ளது. எனவே சிகிச்சைக்கு தேவையான மருந்துகளை இருப்பு வைக்குமாறு அரசு மருத்துவமனைகளுக்கு சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது.
சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த பணியில் படும் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. பெரும்பாலான இடங்களில் கணக்கீட்டு படிவங்கள் வழங்கப்படவில்லை என்று திராவிட முன்னேற்றக் கழகம் பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறது.
மாலத்தீவில் சிகரெட் பிடிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. தங்களது எதிர்கால சந்ததியினர் ஆரோக்கியமாக வாழ மாலத்தீவு அரசு வரலாற்று சிறப்புமிக்க முடிவு ஒன்றை எடுத்துள்ளது. 2007ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதிக்கு பின்னர் பிறந்தவர்கள் புகையிலை பொருட்களை வாங்கவோ பயன்படுத்தவோ அந்நாட்டில் தடை செய்யப்பட்டுள்ளது. புகையில்லா சமுதாயம் ஒன்றை படைக்கும் வகையில் எடுக்கப்பட்ட இம்முடிவை பல்வேறு தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர். இந்தியாவில் கூட இது சாத்தியமாகுமா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள்.
தமிழ்நாடு முழுவதும் அரசு பேருந்துகளில் மகளிர் சுய உதவிக் குழுவினர் தாங்கள் தயாரித்த பொருட்களை விற்பனைக்காக 100 கிலோமீட்டர் வரை இலவசமாக எடுத்து செல்லலாம் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது.
தமிழ்நாட்டில் 38 துணை ஆட்சியர்களுக்கு மாவட்ட வருவாய் அலுவலராக RDO பதவி உயர்வு வழங்கி தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது.
நியூயார்க் தேர்தலில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சோக்ரான் மம்தானி வெற்றி பெற்றிருக்கிறார். 34 வயதான மம்தானி உழைக்கும் வர்க்கத்தின் உரிமைகளை மையப்படுத்தி பிரச்சாரம் செய்து வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
சிந்து நதி நீரை இந்தியா முழுமையாக நிறுத்தினால் பாகிஸ்தான் பாலைவனமாகும் என்று பன்னாட்டு அமைப்பு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது.
தமிழ்நாட்டில் SIR பணிகள் தொடக்க நிலையிலே தோல்வியடைந்துள்ளதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் மு. வீரபாண்டியன் விமர்சனம் செய்துள்ளார்.
பழங்கால படிமங்கள் அனைத்தும் நம்மை மிகுந்த ஆச்சரியத்தில் உள்ளாக்குகின்றன. அந்த வகையில் எகிப்து நாட்டின் பாலைவன பகுதியிலிருந்து முதலையின் படிமம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
நேபாளத்தில் 10 கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒன்றாக இணைந்து நேபாள கம்யூனிஸ்ட் கட்சி என்ற பெயரில் ஒருங்கிணைந்துள்ளன.
கனடாவில் குடியேற்றம் தொடர்பாக பல்வேறு கட்டுப்பாடுகளை அந்நாட்டு அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது. இந்த நிலையில் கனடாவின் உயர்கல்வி நிறுவனங்களில் படிக்க அனுமதி கோரிய இந்திய மாணவர்களின் விண்ணப்பங்களில் சுமார் 74% நிராகரிக்கப்பட்டுள்ளன.
தமிழ்நாடு அரசின் மினி பேருந்து திட்டத்திற்கு தடை விதிக்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது.
அமெரிக்காவில் இந்தியாவின் பஞ்சாப், ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் லாரி ஓட்டுநர்களாக பணியாற்றி வருகின்றனர். சமீபத்தில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த லாரி ஓட்டுநர் விபத்து ஒன்றை ஏற்படுத்தினார். இந்த நிலையில் இந்த ஆண்டு கட்டாய ஆங்கில தேர்வில் தோல்வியடைந்த 7000த்திற்கும் மேற்பட்ட லாரி ஓட்டுநர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர் என்று அமெரிக்க போக்குவரத்து செயலாளர் சீன் டஃபி தெரிவித்தார்.
அமெரிக்காவின் பொருளாதார தடைக்கு மத்தியில் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த இந்தியா திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் பிரபாகர் குரூப் 4 தேர்வில் காலி பணியிடங்கள் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் 2026ஆம் ஆண்டுக்கான தேர்வு அட்டவணை விரைவில் வெளியிடப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்.
தெருநாய்களுக்கான கருத்தடை மையத்திற்கு தடை விதிக்க கோரி தொடரப்பட்ட வழக்கில் கருத்து தெரிவித்துள்ள சென்னை உயர்நீதிமன்றம் மக்கள் நலனுக்கான சில திட்டங்களை தடுக்கக்கூடாது என்று கருத்து தெரிவித்துள்ளது. இதுபோன்ற ஏராளமான செய்திகள் இன்றைய விடுதலையில் இடம்பெற்றுள்ளன. அவற்றை காண விடுதலை ஏட்டை முழுமையாக படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுபோன்ற செய்தி உரையாடல்கள், நேர்காணல்கள், திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள், குழந்தைகள் காணொலிகள் உள்ளிட்ட ஏராளமான காணொலிகள் தொடர்ச்சியாக Periyar vision OTTயில் ஒளிபரப்பாகின்றன. அவற்றை காண Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.